நான் Padmashri Charles Borromeo, 800 meters gold medalist in Asian Games and the record holder. உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். வட அமெரிக்காவில் உள்ள தமிழ் சங்கம் அனைத்தும் இணைந்து நடத்தவிருக்கும் விளையாட்டுப் போட்டிக்கு விளையாட்டு வீரர்களும் மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர்களும் வந்து பங்கு கொள்ள அன்புடன் அழைக்கின்றேன். இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்தும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். விளையாட்டு மூலியமாக, இந்த போட்டியின் மூலியமாக விளையாட்டு வீரர்கள் தன் திறமையை சிறப்பிக்கும் போது நான் அங்கு உங்களை ஊக்குவிப்ப அங்கே நான் இருப்பேன் என்று உறுதியாக சொல்கிறேன். நன்றி.